உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான். என்னடா டெய்லி வந்துட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ நல்ல விடயம் தானே வருவது. ஏன்னா இதுதானே எதிர்பார்த்து இருக்கக்கூடிய விடயம். பட் வந்து இதில் என்னன்னா, இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன். அப்போ ஏற்கனவே ஒரு நாலாயிரம் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்களே, அது என்னாச்சு அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் கேன்சல் செஞ்சுட்டு இப்போ புதிய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பதிவை வந்துட்டு உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க உறவுகளே. வாங்க நம்ம என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் டிஆர்பில இருந்து ஒரு பத்திரிகை செய்தி இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசாணை நிலை எண் இருநூத்தி முப்பது மற்றும் இருநூத்தி முப்பத்தி ஒன்று உயர்கல்வி எப்டு துறை நாள் பத் நாள் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூ மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு கடந்த பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்ட அறிக்கை எண் ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரத்து செய்யப்பட்டு தற்போது ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வாயிலாக மேற்குறிப்பிடப்பட்டுள்ள கல்லூரிகளுக்கான ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமன முறையில் நிரப்புவதற்கான புதிய அறிவிக்கை எண் நான்கு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று, அதாவது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. பாடவாரியாக காலி பணியிட விவரங்கள், கல்வி தகுதி, வயது மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், ஸோ நாளைய தினத்திலிருந்து நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தகவல் தான். இதுல சிலருக்கு சில சந்தேகம் இருக்கு இல்லையா? அந்த சந்தேகத்துக்கும் என்ன சந்தேகம்னா, ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள், ஸோ அதுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிக்கை எண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாள் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான்கு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி விண்ணப்பித்த பணி நாடுனர்கள் இப்புதிய அறிவிக்கையின் கீழ் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும்.
ஸோ இதை வந்துட்டு மீண்டும் அவங்க வந்துட்டு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு மட்டும், ஏன்னா மீண்டும் விண்ணப்பிக்கணும்னு சொன்னோன்னா அப்போ நாங்கள் ஏற்கனவே கட்டணம்லாம் கட்டியிருக்கோம் அப்படிலாம் கேட்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்களுக்கு மட்டும் இப்புதிய விண்ணப்பத்திற்கான இத்தேர்வு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்களித்தும் மற்றும் வயது வரம்பில் தளர்வும் வழங்கப்படுகிறது. ஸோ இதுதாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விண்ணப்பித்தவர்களாக இருக்காங்க இல்லையா, இவ அவர்கள்லாம் வந்துட்டு எங்களுக்கு வயது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வயது தளர்வும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணமும் கட்ட வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதற்கான அதிலே வந்துட்டு நீங்க ஏற்கனவே விண்ணப்பித்த அப்ளிகேஷன் நம்பரை நீங்க கொடுத்தாலே நீங்க வந்துட்டு இந்த விண்ணப்ப கட்டணம் கட்டுவதற்கோ இல்லை வயது தளர்வு உங்களுக்கு இருப்பதற்கோ உங்களுக்கான ஒரு விலக்கு வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? சரி, ஸோ இந்த இருக்கு பாருங்க நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ இதை கிளிக் பண்ணிக்குவோம். இதற்கு விண்ணப்பிக்கக்கூடிய மெத்தட் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு நாளைய தினம் தான் ஓப்பன் ஆகுது. ரைட்டுங்களா? ஸோ அதை வந்துட்டு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற அந்த டெமோ வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கன்சி இதில் இருக்குது. அந்த வகையில் இப்போ நோட்டிஃபிகேஷன் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது எப்போ விண்ணப்பிக்கணும் ஆன்லைனில் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, லாஸ்ட் டேட் எவ்வளவு பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது எடிட் ஆப்ஷன் வந்துட்டு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டேட் ஆஃப் இன்டர்வியூ அது எப்போங்கிறத வந்துட்டு பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேக்கன்சி வந்துட்டு எழுபத்தி ரெண்டு இருக்குது. அதே ஷார்ட் பால் வேக்கன்சி மூன்று, டு ஈச் டிஃபரெண்ட் அப்ளைடு, அதாவது காது கேளாதவர் இருக்காங்களே அவங்களுக்கானது தமிழ் அண்டு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும். ரைட்டுங்களா? Special recruitment president college Chennai, இங்கே வந்துட்டு மூணு வேக்கன்சி வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது வேக்கன்சி, ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு வேக்கன்சி இருக்குது. இந்த இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார் போட்டு இருக்கு இல்லையா, மூணுக்கு த்ரீ இன்ட்டு, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு போஸ்ட் வந்துட்டு தமிழுக்கும் ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனும். ரைட்டுங்களா? அதாவது பிசிஏ இவங்க வந்துட்டு காது கேளாதவங்களுக்கு உள்ளது. The rule of reservation does not apply this post, it is the special recruitment. ரைட்டுங்களா? இப்போ சப்ஜெக்ட் வைஸ் பேக்லாக் வேகன்சி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷில் வந்துட்டு பதினேழு பேர், மேத்தமேட்டிக்ஸில் ஏழு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நான்கு, ஃபிசிக்ஸில் வந்துட்டு ஆறு, கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு ஏழு, பாட்னியில் வந்துட்டு மூன்று, ஜுவாலஜியில் வந்துட்டு ரெண்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்துட்டு ஐந்து, ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒன்று, ஜாகிரபியில் வந்துட்டு ரெண்டு, எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஏழு, காமர்ஸில் ரெண்டு, காமர்ஸு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் வந்துட்டு மூன்று, காமர்ஸு இ காமர்ஸில் வந்துட்டு ரெண்டு, பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒன்று, அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்துட்டு ஒன்று, அடுத்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்துட்டு ஒன்று, சான்ஸ்கிரிட்ல வந்துட்டு ஒன்று, இப்படியாக எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி வந்துட்டு இருக்குது. அது என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்ஃபால் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் ஒன்று, கெமிஸ்ட்ரியில் ஒன்று, கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒன்று, மொத்தம் மூணு வேகன்சி வந்துட்டு இருக்குது. இது கரண்ட் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் பயோகெமிஸ்ட்ரியில் இருபத்தொன்று இருக்குது, பயாலஜிக்கல் சயின்ஸ் எஜுகேஷனில் ஒன்று, பாட்னியில் தொண்ணூற்றி மூன்று, பிளான்ட் பயாலஜி அண்டு பிளான்ட் பயோடெக்னாலஜிக்கு இதுக்கு இருபத்தி எட்டு, பயோடெக்னாலஜிக்கு ஐந்து, பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துட்டு நான்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு வந்துட்டு அறுபத்தி ஏழு, கெமிஸ்ட்ரிக்கு நூற்றி எண்பத்தி ஏழு, காமர்ஸுக்கு நூற்றி அறுபத்தி மூணு, காமர்ஸில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு ஒன்பது, காமர்ஸ் இ காமர்ஸில் ஒன்று, காமர்ஸ் இன்டர்நேஷனல் பிசினஸ்ல பதினேழு, காமர்ஸ் கோஆபரேஷன்ல வந்துட்டு பன்னிரெண்டு, காமர்ஸ் கார்பரேட் செக்ரட்டரிஷிப்ல வந்துட்டு இருபத்தி எட்டு, டிஃபென்ஸ் ஸ்டடியில வந்துட்டு எட்டு, இங்கிலீஷ்ல வந்துட்டு நானூத்தி ஆறு, எக்கனாமிக்ஸ்ல நூத்தி மூன்று, எஜுகேஷன் அதுல வந்து நாற்பத்தி மூணு, எலக்ட்ரானிக்ஸ்ல வந்துட்டு பதினேழு, எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன்ல வந்துட்டு ஐந்து, என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல ஒன்று, ஃபேஷன் டெக்னாலஜில ஒன்று, ஃபுட் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் டயட்டிக்ஸ்ல வந்துட்டு ஆறு, ஃபுட் சர்வீஸ் அண்ட் நியூட்ரிஷன்ல வந்துட்டு நான்கு, ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன்ல வந்துட்டு எட்டு, ஜாகிரபியில் வந்துட்டு எழுபது, ஜியாலஜியில் வந்துட்டு இருபது, ஹிஸ்ட்ரியில் எழுவத்தொன்று, ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடியில் நான்கு, ஹிஸ்ட்ரி எஜுகேஷனில் ஒன்று, ஹோம் சயின்ஸில் முப்பத்தி ஒன்று, home human resource development H R L வந்துட்டு ஒன்று, ஹியூமன் ரைட்ஸில் ரெண்டு, ஹிந்தியில் நான்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பத்து, இந்தியன் கல்ச்சர் அண்டு டூரிஸ்டில் வந்துட்டு மூன்று, இந்தியன் மியூசிக்கில் ரெண்டு, ஜேர்னலிசம் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷனில் ஏழு, மேத்தமெட்டிக்ஸில் இரநூத்தி ஐந்து, மைக்ரோ பயாலஜியில் இருபத்தஞ்சு, மெரின் பயாலஜியில் ரெண்டு, மேத்தமெட்டிக்ஸ் எஜுகேஷனில் நாலு, மலையாளத்தில் ஒன்று, நியூட்ரிஷன் டயட்டிக்ஸில் வந்துட்டு இருபத்தி மூணு, பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருபத்தி ஏழு, பிசிக்ஸில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பிசிக்கல் சயின்ஸ் எஜுகேஷனில் நாலு, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் நாலு, சைக்காலஜியில் பதிமூன்று, ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஐம்பத்தி நாலு, சோசியாலஜியில் மூன்று, சோசியல் ஒர்க்கில் பதினைந்து, சான்ஸ்கிரிட்டில் நாலு, டூரிசம் அண்டு டிராவல் மேனேஜ்மெண்ட்ல பத்து, தமிழில் முந்நூற்றி ஒன்பது, தெலுங்குல ரெண்டு, உருதுல மூணு, விஷுவல் கம்யூனிகேஷன்ல இருபத்தொன்னு, வைல்ட் லைஃப் பயாலஜியில் ஐந்து, ஜுவாலஜியில் தொண்ணூற்றி எட்டு. இப்படியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது வேக்கன்சி இருக்குது. இதுல வந்துட்டு ஒவ்வொரு கேட்டகரி வைஸா எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க அதையும் பார்த்துக்கங்க. இதுல வந்து ரிசர்வேஷன் எப்படி அப்படிங்கிறது, ஸோ ஏற்கனவே என்ன ரிசர்வேஷன் கோட்டாவோ அது அப்படியே வந்துட்டு இதுலயும் வந்துட்டு அப்ளை ஆகுது. ஸோ ஃபாலோ அப் தான், ரைட்டுங்களா? இப்போ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள ஐம்பத்தி ஏழு வயசு தான். ஸோ அதுதான் லாஸ்ட், ரைட்டுங்களா? அது இதுல வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்ளை பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் minimum fifty five percentage mark, ரைட்டுங்களா? ஸோ இது எடுத்திருக்கான. இதுல வந்துட்டு S C, S T, M B C, D N C, B C, B C M and different applied இவருக்கெல்லாம் வந்துட்டு அஞ்சு பர்சன்டேஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது மார்க்ல வந்துட்டு ஃபைவ் பெர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? இதுக்கு அப்ளை பண்றதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா யூஜிசியோட நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட் நெட்டு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்லெட்டு நெட்டு முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி முடிச்சவங்க இவர்கள் வந்துட்டு இதை விண்ணப்பிப்பதற்கு தகுதி உடையவர்கள். டிஆர்பி வெப்சைட்ல நாளையில இருந்து நீங்க அப்ளை பண்ணிடலாம், பதினேழாம் தேதியில இருந்து அப்ளை பண்ணிடலாம். இதற்கு வந்துட்டு உங்க இமெயில் அண்ட் மொபைல் நம்பர் அது வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணதுக்கப்புறம் நீங்க உள்ள போயிட்டு உங்களுடைய ஒவ்வொரு தகவலையும் நீங்க கொடுங்க. அது என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கொடுங்க. இது தொடர்பான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நாளைக்கு உங்களுக்கு இது தொடர்பாக நான் உங்களுக்கு வீடியோவே நான் கொடுப்பேன். இப்போ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய், ரைட்டுங்களா? அதுல எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, மாற்றுத்திறனாளி இவர்களுக்கு வந்துட்டு முந்நூறு ரூபாய். ஓகே, என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை? Tenth S S L C mark sheet, twelfth mark sheet, diploma equivalent இருந்துச்சுன்னா அதே அது, ரைட்டுங்களா? டுவெல்த்துக்கு யூஜி சர்டிஃபிகேட்டு, பிஜி சர்டிஃபிகேட்டு, அடுத்து எம்ஃபில் சர்டிஃபிகேட்டு இருந்தால் if applicable, ரைட்டுங்களா? ஸோ அது நீங்கள் வந்துட்டு எம்ஃபில் பிஹெச்டி இது கேட்கும்போது நீங்கள் எம்ஃபில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். பிஎட் சர்டிஃபிகேட் if applicable, அடுத்து எம்எட் சர்டிஃபிகேட் அது இருந்தாலும் அதையும் வைக்கலாம். P H D degree, viva voce approval letter from university, so அது அந்த இது இருந்துச்சுன்னா அதையும் வச்சுக்கோங்க. அடுத்து நெட்டு ஸ்லெட்டு செட்டு இது சர்டிஃபிகேட்டு, ஸோ அதை வச்சிடணும். ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷன் வச்சிருப்பீங்களா, அதுக்கு உள்ளது எவிடன்ஸ் வச்சுன்னா அதையும் நீங்க வச்சிருங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். அடுத்து பிஎஸ்எம் சர்டிஃபிகேட், ஸோ நீங்க அது உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கடைசி டிகிரி வரைக்கும் தமிழ் மீடியம்னா இருந்தா அதை நீங்க வைங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ அப்படிங்கிற போது அதுக்கான என்ஓசி சர்டிஃபிகேட் அதை வாங்கி வைங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், கெஸ்ட் லெக்சர்ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கோ நீங்க வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட் நீங்க வைங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் இன்ஸ்டியூட்ல நீங்க வாங்கின டிசிஏவே நீங்க வச்சிடலாம். அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட் நீங்க கெசட்டர் ஆஃபீஸில் நீங்க வாங்கி தான் அதையும் வைக்கணும். அடுத்து திருநங்கைக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலோ இல்லை வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் சர்டிஃபிகேட் இருந்தாலோ அதையும் வந்துட்டு நீங்க வைக்கணும். ஸோ அது கேட்கக்கூடியவங்க அது வைக்கணும், ரைட்டுங்களா? அதாவது written examination and multiple choice question, இதுல வந்துட்டு மொத்தம் வந்துட்டு இரநூறு கொஸ்டினுங்க. அந்த இரநூறு கொஸ்டின்ல பேப்பர் ஒன்று பேப்பர் ரெண்டுன்னு இருக்குது. இந்த பேப்பர் ஒன்றுல வந்து ஸோ இதுல பார்ட் ஏ பார்ட் பி இருக்குது. பார்ட் ஏங்கிறது கம்பல்சரி தமிழ். இதுல வந்துட்டு பாஸ் பண்ணா தான் அடுத்த பேப்பர் திருத்துவாங்க பார்ட் பி அப்படிங்கிறது இது யூஸ்ஃபுல்லா உள்ளது. இந்த பார்ட் ஏல வந்துட்டு பாத்தீங்கன்னா முப்பது கொஸ்டின் இருக்கும். அதாவது இது மூன்று மணி நேரம் இந்த part A part B paper ஒன்று வந்துட்டு நடக்கும், ரைட்டுங்களா? இந்த முப்பதுல இருபது கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் நாற்பது, பத்து கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு பத்து. ஸோ ஆக மொத்தம் டோட்டல் மார்க் ஐம்பது அப்படிங்கிறது இது வந்துட்டு இருக்குது பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பார்ட் பில சப்ஜெக்ட் வைஸா இது நூறு கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, நூத்தம்பது கொஸ்டின். இந்த நூத்தம்பது தான் வந்துட்டு மார்க்குக்கு எடுத்துக்கிருவாங்க, ரைட்டுங்களா? சரி, அடுத்து பேப்பர் ரெண்டுல வந்துட்டு ஐம்பது மார்க்கு தான் அது. அப்ப நூத்தம்பது ஐம்பது இருநூறு மார்க் மொத்தமா நடக்குது இல்லையா? இந்த எக்ஸாம் எப்ப நடக்குன்னா மதியானம் ஆஃப்டர்நூன். இது வந்துட்டு ஒன் ஹவர் நடக்கும். இது ஜென்ரல் டாபிக் தான் கேட்பாங்க. அதாவது டிஸ்கிரிப்ஷன் டைப் தான், அதாவது பாராகிராஃபா நீங்க எழுதணும். இதுக்கு வந்துட்டு அஞ்சு கொஸ்டின் இருக்கும், ரைட்டுங்களா? இது முந்நூறு மேக்சிமம் முந்நூறு வேர்ட்ஸுக்கு ஒரு எஸ்ஐ எழுதணும், ரைட்டா? இதுக்கு ஐம்பது மார்க். ஓகே, இது எக்ஸ்பீரியன்ஸுக்கு அதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க் கொடுக்குறாங்க, இன்டர்வியூக்கு ஒரு பதினஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு இது இருக்குது. இது கிராண்ட் டோட்டல் வந்துட்டு இருநூத்தி முப்பது டோட்டல். அந்த டோட்டலை வச்சுதான் அவங்க கால்குலேஷன் பண்றாங்க. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ உங்களுக்கு ஒரு பதிவாகவே நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு இப்ப எதிர்பார்த்து காத்திருந்த தேர்வு வந்துருச்சு, அதுதாங்க. ஸோ இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்காக தயாராகக்கூடிய உறவுகள் நீங்க உங்களை தயார்படுத்திக்கங்க. நாளையில இருந்து உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் தொடங்குகிறது. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.